மிகப்பெரிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் எனது வணங்கி நிற்கும் மனத்தோடு, சோர்வுற்ற இதயத்தோடு உங்களிடம் வருகிறேன். எனது பலவீனங்கள், சோகங்கள் மற்றும் என் ஆன்மாவை சுமக்கின்ற தனிமையை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் குருசில் ஊற்றிய உங்களுடைய பரிசுத்தமான இரத்தத்திற்கு நன்றி. அது எனது அனைத்து பாவங்களையும் கழித்து என் இதயத்துக்கும் ஆன்மாவுக்கும் சுகாதாரத்தை வழங்குகிறது. ஆண்டவரே, என் இதயத்தின் அனைத்து மூலைகளையும் உங்களுடைய இருப்பால் நிரப்பவும். மனச்சோர்வின் இருளையும் தனிமையின் நிழலையும் அகற்று, என் ஆன்மாவை உங்களுடைய அமைதி, மகிழ்ச்சி மற்றும் உங்களிலான நம்பிக்கையால் நிரப்பவும். உங்கள் இரத்தத்தின் சக்தி அனைத்து பயம், சந்தேகம் மற்றும் நியாசத்தைக் கட்டுப்பட்டவர்களை உடைத்துவிடும். பரிசுத்த ஆவி என்னை ஒளி மற்றும் நம்பிக்கைக்குத் தாங்கி நடத்தட்டும். நான் ஒருபோதும் தனியாக இல்லை என்று நினைவில் வைக்க உதவவும், உங்களுடைய அன்பு எப்போதும் எனக்கிடையே இருப்பதை நினைவூட்டவும், உங்கள் இரத்தத்தின் மூலம் நான் மன்னிக்கப்பட்டு, மீட்கப்பட்டு, பாவத்தின் சுமையிலிருந்து விடுபட்டேன் என்பதை நினைவூட்டவும். என்னை ஒவ்வொரு நாளும் உங்களோடு நடக்க சக்தியளிக்கவும், உங்களுடைய ஆறுதல் மற்றும் சக்தியை உணரவும், மிகம் இருண்ட தருணங்களிலும் ஒளியை காணவும். ஆண்டவரே, என் இதயத்தை மகிழ்ச்சியால், என் மனதை அமைதியால், என் ஆன்மாவை உங்களில் நம்பிக்கையால் நிரப்பவும், உங்கள் அன்பையும் சிகிச்சை தரும், மீட்டமைக்கும் மற்றும் மாற்றும் உங்கள் இரத்தத்தின் சக்தியையும் நான் சாட்சி கூறக்கூடியவனாக ஆக்கவும். எனது காப்பகாரரான மற்றும் காப்பாற்றுனரான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமீன்.